மதுரை மாவட்டம் மேலூர் அருகே முக்கம்பட்டியில் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் 32 கோடி ரூபாய் மதிப்பில் உணவு பதப்படுத்தும் பூங்கா கட்டுமான பணி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்டது. இதில் மாவட்டத்தில் மிச்சமாகும் விளைபொருட்களை வாங்கி பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பழங்களை சேமிக்கும் வகையில் 2500 டன், தானியங்களுக்கு 2000 டன் என குளிர்பதன வசதிகளுடன் 3 குடோன், லாரி எடை மேடை, டிரைவர்கள் ஓய்வு அறை, கேண்டீன் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இப்பூங்கா கட்டப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் திறக்கப்படாமல் இருப்பதால் விளைவிக்கப்படும் விளைபொருட்களை உரிய முறையில் சேமித்து விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலை நிலவுவதால் உணவு பதப்படுத்தும் பூங்காவை திறப்பதற்கான நடவடிக்கையை அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். பல கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் திட்டங்கள் மக்களுக்காகவா அல்லது திட்டங்கள் மூலம் கமிஷன் பார்க்கும் அரசியல்வாதிகளுக்காகவா என விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். திறப்பு விழா காணும் முன்பே மூடு விழா காணவுள்ள உணவு பதப்படுத்தும் பூங்காவை திறக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.